வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் சூப்பரான கிராப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ice cream குச்சி தாங்க. ice cream குச்சியெல்லாம் நிறைய நான் சேர்த்து வச்சுருந்தேன். நம்ம கடையில் ice cream வாங்கும்போது குச்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த குச்சி எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். யூஸ் பண்ணாத குச்சிங்க இது எல்லாமே. ice cream வந்து எங்கள் நாய்க்குட்டிக்காக தான் நாங்கள் வீட்டில் மெயினாக வாங்குவோம். அது வந்து கப்போடு அப்படியே ice cream சாப்பிட்றோம். அதனால் குச்சி எல்லாமே புதுசாக நான் அப்படியே வச்சுருந்தேன். அந்த குச்சியெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா தோணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ice cream குச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒன்று மேலே ஒன்று இதே மாதிரி வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி அது எல்லாமே ஒட்டிக்கலாம். நீங்கள் இது ஒட்டும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பூ ஷேப்பில் உங்களுக்கு அழகாக கிடச்சிருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய கிராஃப்ட் தாங்க, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி உங்களுக்கு எத்தனை பூ வந்து இதே மாதிரி தேவையோ அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி 4 செஞ்சுக்கிடுறேங்க. சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சுட்டேன்னா அதே மாதிரி எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டக்குன்னு திடீர்னு மைண்டில் தோணுன கிராஃப்ட் தான் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை ஒரு 10 மினிட்ஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இதில் அக்ரிலிக் கலர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது கீழே ஏதாவது தரையில் வந்து ஏதாவது விரிச்சுக்கோங்க. பேப்பர் இல்லை இதே மாதிரி ஒரு பாக்ஸ் மூடி ஏதாவது எடுத்து விரிச்சுக்கோங்க. இல்லைனா தரையெல்லாம் உங்களுக்கு நாஸ்தி ஆயிரும். நீங்கள் ஒன்றொன்றுலேயும் ஒவ்வொரு கலர் அடிக்கணும்னா அடிக்கலாம், இல்லை ஒரே சேம் கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பூ அப்படின்றதுனால நான் ரெட் கலர் வச்சு அடிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் மூடி நான் எடுத்திருக்கேன். யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் உள்ள மூடி தாங்க. நம்ம பிரியாணி வாங்கும்போது கொடுப்பாங்க இல்லையா, அந்த மூடி தான் இது. அந்த பாக்ஸில் உள்ள மூடி எடுத்து அந்த சென்டரில் உள்ளதை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். சுற்றிலும் அந்த ஃப்ரேம் மாதிரி உள்ள டிசைன் வந்து நமக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூவை எடுத்து இதே அந்த கார்னரில் மட்டும் நம்ம இதே மாதிரி ஒட்டிக்கலாம். இது ஒட்டி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி எடுத்துக்கோங்க. என்ன டிசைன் நீங்கள் பண்ணணுமோ அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் நல்லா அதை காய விட்டுருங்க. அடுத்து நான் இப்போ மிரர் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் என்ன டிசைனில் மிரர் இருக்கோ எடுத்துக்கோங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் நான் இப்போ டிசைன் பண்ணுறதுக்காக சென்டரில் மட்டும் மிரர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த டிசைன்லனாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது குந்தன் ஒர்க்ஸ் மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் கூட அதே மாதிரி நீங்கள் கூட வச்சுக்கலாம். இப்போ சென்டரில் மட்டும் மிரர் வச்சுக்கிட்டு சுற்றிலும் நான் ஸ்டோன் ஒட்டினா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் ஸ்டோன் எடுத்து குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து சுற்றிலும் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நம்ம கயிறு வச்சு கட்டியாச்சு. கட்டிட்டு நம்ம இதை நம்ம வால் ஹேங்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஈஸியான கிராஃப்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். குட்டீஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோட சேனலையும் subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.